Hi friends, this is Kalpana Vijay vlog. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நேற்றுக்கு வந்து மாட்டுப் பொங்கல் முடிஞ்சு இன்றைக்கி மறுநாள். இன்றைக்கி எங்கள் ஊர்லலாம் நான்வெஜ் செய்வாங்க. நாங்கள் ஃபிஷ்ஷு தான் வாங்கினோம். என்ன ஃபிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா பாறை மீனுன்னு சொல்லுவாங்க. ஒரு ஆறு மீன் வாங்கிட்டு வந்தாங்க. கொஞ்சம் பெரிய பெரிய மீன் தான். இரநூறுபா இது. பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷுன்னு சொல்ல முடியாது, ஐஸில் வச்ச மாதிரி தான் இருக்குது மீன். ஆயும் போதே கொஞ்சம் கொஞ்சமாக உடஞ்சி போகிற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் அரியமனை வச்சு அரியறதை விட இந்த கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக கட் பண்ணிடலாம். நானும் ஃபஸ்ட்டு இந்த கத்திரிக்கோல் எப்படி கட் பண்ணுறதுன்னு யோசித்தேன். வாங்கி செய்யும்போது தான் அதனுடைய பெனிஃபிட் என்னன்னு தெரிஞ்சுது. எல்லோரும் நினைப்போம் கத்திரிக்கோல் எப்படி அதை கட் பண்ணுறது அப்படின்ற மாதிரி. ஏன்னா நம்ம வந்து அருவமனையிலே ஆஞ்சு ஆஞ்சு பழக்கப்பட்டுட்டோம். அதனால கத்திரிக்கோலுன்றது நம்மளால் ஏற்றுக்க முடியாத ஒன்று தான். இருந்தாலும் நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக நம்ம கட் பண்ணிடலாம், ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதில்லை. கட் பண்ணுறது மட்டும் ஐஸ் மீனாக இருந்ததுன்னா கொஞ்சம் பிதுங்குற மாதிரி இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம வந்து அரியமனை வச்சு அரிஞ்சிக்கணுன்னா அதை அழகாக பீஸ் போட்டுக்கலாம். மற்றபடி இந்த சைடில் ஓர ஓரத்தில் இருக்கிற அந்த பெல்லார் அதெல்லாம் வந்து கட் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் கத்திரிக்கோல் வச்சு நல்லா கட் பண்ணிங்கன்னா டக் டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய பெரிய மீன் வாங்கிட்டு வந்தாங்கன்னா அரியமனையில் வச்சு கட் பண்ணும்போது இந்த ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் கட் பண்ணும்போது என் கையை நல்லா கிழிச்சிப்பேன் நான், ரத்தம் தான் வரும். ஆனால் இப்போது அப்படி இல்லை. எனக்கு இந்த கத்திரிக்கோல் அவ்வளோ சூப்பராக இருக்குது கட் பண்ணுறதுக்கு. நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக சிம்பிளாக வேலை முடிஞ்சிடும். ஆஃப் அன் ஹவர் போகிறது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே முடிஞ்சிடும் நம்மளுக்கு வேலை. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.